இன்னைக்கா கோயிலுக்கு?
இன்னைக்கு
இன்னைக்கா?
இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பணும்.
ம் ம்.
இதான் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரெஸ் எல்லாம்
எங்கே பேக் எங்கே காணுமே?
பேகு பேக் மேலே தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. இந்தா
ஓ, அன்னைக்கு வாங்கினியா? ஆர்டர் பண்ணி வாங்கினதா?
இன்னைக்கு ஈவினிங் கிளம்பணும்.
ஏ ம்
எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல பஸ் வரத்துக்கு. அதனால் ஒரே டயர்டாக இருக்குது. இனி போனேன்னா மண்டே தான் வருவேன். அது வரைக்கும் பார்த்து பத்திரமா இரு, சரியா?
ம்.
ம்
ஆ சரி.
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு பேக்கில் வச்சுட்டு, இந்த பெட்ஷீட் எதுக்கு தெரியுமா?
ம்
குளிரும், அதனால் பெட்ஷீட் எடுத்துட்டேன். சரியா?
ம்.
இடம்தான் பத்துமா என்னன்னு தெரியல.
கடைசி ஜிப்பில் போடாத, சென்டர் ஜிப்பில் போட்டுக்கோ.
நான்
ஆ சென்ட்ரு. ஆ
சென்டர்னா எத்தனை சென்டர் இருக்குது? இதையும் இது இது சென்டர்.
நடு இல்லை, பின்னாடி மாட்டுறதை விட்டுட்டு அடுத்தது. ஆ அதில்
பரவாயில்லண்ணா, சூப்பராக இருக்கு பேகு தான். ஐயோ அம்மா, என்ன சவுண்டு வந்துச்சு? பேசிட்டு இருக்கும்போது என்ன சவுண்டு? ஆ
புஜ்ஜிமா தான்.
புஜ்மாவால அத்தை சோடு விடுமோ சொல்லு. புஜ்மா என்ன ஆச்சு? நீ அங்க விட்டனா புஜ்மா வாயில் விடுது.
ஆமாம் சரி, நீ கோயில் கிளம்புறது புஜ்ஜிமாக்கு தெரியுமா?
அதுதான் காலையில இருந்து எதை என் பின்னாடியே சுத்திட்டு இருக்குதே. నాకు ச குழம்பு செய்யும் போது கூட என்னமோ சொல்லிட்டு இருந்துச்சு.
ம்
என்னன்னு எனக்கு புரிஞ்சாதானே. என்னமோ my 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 அப்படின்னு பேசிட்டு இருந்துச்சா, எனக்கு தெரியல.
ம்
சரி உள்ளார போனா உள்ள வருது, உள்ள வந்து என்னமோ சொல்லுதா, வெளியே வந்தேன்னா என்னமோ சொல்லுது.
ம்
அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
ம்
அதனால உங்ககிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லை புஜிமா அப்படின்ட்டு
ம்
புஜிமா கிட்ட சொல்லிட்டு சொன்னானா கேக்குது, எது சொன்னாலும் கேக்குது.
ம். சரி, இது எதுக்கு?
இது வந்து சும்மா எதுக்காவது. இப்ப என்ன சவுண்ட் வந்துச்சு?
புஜிமா
அது எப்படி ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது அது புறக்க புறக்கணும்னு வருமா? ஏமா புஜிமாவா?
எதுக்கு என்னத்த தின்னு தொலைச்ச சொல்லு.
பப்பாளி.
என்ன அதுக்கு தான் நான் உன்னை கொடுக்க கூடாதுன்னு சொன்னேன். தின்னு போட்டு தின்னு போட்டு உங்ககிட்ட இதே தான் வேலை. இது வர அழுக்கா இருக்குது, அப்புறமா துவைக்கலாம். காஞ்சிரும் அதுக்குள்ள. அங்கதான் போடுறேன்.
எனக்கு எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்து இது ஈரத்தோடு எடுத்து போட்டேன்னா எல்லாம் நாற்றம் ஏறி போயிடும். எனக்கு அதை பற்றெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல இப்ப காய போட்டேன்னா அஞ்சு மணி வரைக்கும் காஞ்சிராது.
ம். எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. காய்ஞ்சாலும் சரி காயலனாலும் சரி எனக்கு அது தெரியாது.
சரி போகும்போது வேப்பில மட்டும் பிச்சுக்கிட்டு வந்து கொடு.
ஒரு
அதான் அங்க அந்த சைடு இருக்குது. ஆ ஆ இதா இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது.
நான் போகும்போதா? ம் சரி. ம்.
அம்மா தா இது மட்டும் எனக்கு துவைச்சிருமா.
இப்போ துவைச்சின்னா காயாது, வெயிலே அடிக்கல.
இல்லதா இந்த அழுக்கு மட்டும் இருக்கிற இடத்துல மட்டும் அப்படியே இப்படி தேய்ச்சி.
ஆ அப்படின்னு தெளிவாக சொல்லி கொடு.
ஆமா இங்க வா. தா இது ஒன்னே ஒண்ணுமா ப்ளீஸ்மா.
எது?
இங்க வா. தா இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு காரத்தா இருக்குது. நானும் கவனிக்கல அந்த விளக்கு மாத்திர.
அது காய் முக்கா.
ஆ இருக்குதா இந்த இடத்துல மட்டும் தேய்ச்சி ஃபுல்லுமே பண்ணாதான், சும்மா துடைக்கிறதுக்கு தான். அந்த பெட்ஷீட் இருக்குதெல்லாம் போத்திக்கிறதுக்கு.
ஏ அப்படியே எடுத்துகிட்டு போ.
ஆ
என்ன அழுக்கு இருக்குது? ஒன்றும் அழுக்கு இல்லை.
இல்லை கூட நல்லா
சாம்பு போட்டோ தான் அடியில் வச்சுருந்தேன்.
சரி இருந்தாலும்
நல்லா உதற உதற தூள் போட.
ஓம் சக்தி அப்படியே எடுத்துகிட்டு போ.
சரிதா இந்த கரையாக தேய்ச்சிட்டு வந்துருக்கணும். கத்திரிக்கோல் எடுத்து தா இதை மட்டும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி விட்டுறலாம்.
ம். ஏன்
தா இந்த துளுண்டு பாரு கிழிஞ்சிருக்குது.
அது இருந்தால் இருந்துட்டு போகட்டும். பாக்கெட் தைக்கிறதுக்கு கிழிச்சதுன்னு சொல்லி புள்ள யார் யார் ஏதாவது நினைப்பாங்களா?
அதுக்குன்னு எடுக்கல அப்படின்னு சொல்லி போடலாம், அவ்வளோதான்.
ஆ.
இது எதுக்கு எடுத்தோம்? சும்மா தானே எடுத்தோம்.
என் வே- எனக்கு வேட்டி எடுத்தது தெரியுதா தெரியலையா? என் வேட்டி இது.
சரி இது எப்படி கிழிச்சிச்சு?
பாக்கெட் வைக்கிறது கிழிச்சுமா ஞாபகம் இருக்குதா இல்லையா?
ஏ பாக்கெட் வைக்கிறதுக்கு ஏன் சுடிதார்ல தானே அந்த லைனிங் இது கிழிச்சோம்.
இதுலேயும் இதுலேயும் கிழிச்சோம். ஆனால் இது வந்து என்னென்னா சுடிதாருக்கு இதுக்கு கலர் வித்தியாசம் வந்துச்சுன்னு சொல்லி தான் இதில் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டோம்.
ம் அதுதான் நினைக்கிறேன்.
உனக்கு இதெல்லாம் நெப்பு இருந்தால் நல்ல புத்தியில் இருந்தால் தானே.
எனக்கெல்லாம் நல்ல புத்தி தான். நான் போயிட்டு வர வரைக்கும் நீ நல்ல புத்தியா இருந்தா சரி.
நானாலும் ஒழுங்காக தான் இருப்பேன்.
என்ன
நீ போயிட்டு வா.
அதுதான் பார்க்கலாம். அப்பப்ப அப்பப்ப எனக்கு இது என்னது,
சலார் புது பஸ் ஸ்டாண்டில் சலார் படம் போட்டிருக்காங்க.
நீ எந்நேரத்துக்கு பார்த்துட்டு நீ எந்நேரத்துக்கு நீ வீட்டுக்கு வர்றது?
எந்நேரத்துக்கு நீ பஸ் ஏறுறியா அந்நேரத்துக்கு டைம் இருந்தால் பார்த்துட்டு
நாங்க சரி பஸ் ஏறுறது நாங்க விடிய காத்தால ஆறு மணிக்கு கூட ஏறுவோம். அது வரைக்கும் நீ இருப்பியா?
விடிய விடிய நான் அங்கேயே கூட ரோட்டில் படுத்துட்டு இருந்துட்டு உன்னை வழி அனுப்பிச்சி விட்டு அப்புறமா தான் நான் வருவேன்.
வயிறு வேலைன்னாலாம் நதியா கிட்ட என்ன நினைச்சான், பஸ் எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியல, எப்போ வரும் எப்போ வரும்னு இப்போ புலம்புதான்.
ஆ ஆ ஆ
அதனால இப்போ கொஞ்சம் லேட் ஆயிருச்சுன்னா அது வரைக்கும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆட்டோ அங்கே நிறுத்தின உடனே ஆட்டோ சாவி எடுத்து நான் பாக்கெட்டில் போட்டுக்குவேன்.
அந்த அண்ணா வண்டியில் படுத்து தூங்க சொல்லு.
இல்லையா இல்லையா, அந்த சாவி அந்த சாவி போடுற இடத்துல இருக்கிற அந்த அந்த ஒயரை பிடுங்கி விட்ருவேன்.
அப்படி கூட பண்ணிடாத. ஐயோ
அது ஒயர் நான் ஃபிட் பண்ணி விட்ருவேன். எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது.
ஏ ஒயருக்கான நீ கட் பண்ணி விட்டுறாத சாமி, பாவம். அது எடுக்காம போயிருச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது?
ஒயரெல்லாம் எங்கே ஒயர் பிடுங்கி விட்டு திருப்பி ஒயர் சொருகி விட்டா வேலை முடியுது. அது என்ன அது அது என்ன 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 ஆகும்?
நீ ஏன் அந்த இதை சாவி எடுத்து வச்சுட்டு போய் வண்டியில கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்லி போடு, அவ்வளவுதான்.
ம் போய் தூங்கு, பஸ்ஸு வர வரைக்கும் தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லி போடுறேன்.
ஆ ஆ அந்த அக்கா கிட்ட சொல்லிடு, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரணுன்ட்டு, சரியா?
ம் ம்
ஏன்னா அங்கெல்லாம் ஒரே மாதிரியே இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம். நீ அவங்க கூடவே இருக்கணும். நீ எங்கேயாவது நெப்பு பார்த்துட்டு எங்கேயாவது கிருட்ட கிறுக்கு புத்தனமாக எங்கேயாவது.
அந்த அக்கா ஆ கிறுக்குத்தனமாலாம் நான் போக மாட்டேன். ஏக்கா எனக்கு அப்படியே தெரியாதுக்கா.
என்னாச்சு?
கோயிலுக்கு போனா
ஆ
கோயிலுக்கு போனா கிறுக்குத்தனமா நான் எங்கேயாவது போயிருவேனா.
சரி சரி. அப்புறம்
இப்படி சொல்லுதே இதெல்லாம் பரவாயில்லையாக்கா?
அதான் அந்த அக்காவே சரின்னு சொல்லுது இல்லைன்னா.
சரி இங்க வந்து உட்காந்துக்கோங்க அக்கா, இங்க வந்து உட்காந்துக்கோங்க.
நான் இப்படியே உட்காந்துக்கிறேன். நான் போய் நீஸ் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். போய் தாலி வைக்கிறது.
அந்த அண்ணன் எப்போ வருவாங்களா?
திங்கக்கிழமைக்கு நைட்டுடா.
திங்கக்கிழமை நைட்டா? நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
ஒரு மணி ஆயிரு.
நாங்கள் கிளம்புறோம் அஞ்சு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு. நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன்.
சாயங்காலம் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு.
ம் எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வந்துடும்.
ஆ
வந்த வாட்டி நான் ரெடி
அஞ்சு மணிக்கெல்லாம்
அப்புறம் அப்புறம் இப்போ வந்துருக்கு தம்பி.
ஆயிருவேன்
அப்புறம்
சாப்பாட்டுக்கு வந்தான்.
சாப்பாட்டுக்கு.
சரி சரி. அப்புறம் காலையில் சாப்பாடு கொண்டு போயிருக்க வேண்டியதானே?
அக்கா இங்கே ஓஞ்சானும் ஓஞ்சானூரில் தான்க்கா வேலை.
ஆ ஆ பக்கம்தான் வேலை.
சரி சரி.
வந்தால் இந்த பிள்ளையை பார்க்கறதுக்கு தான் வருவேன்.
அதான் என்னன்னுக்கா நான்
இல்லைன்னா சாப்பாடு கொண்டு போயிடுவேன். சரி வந்தேன்னா இந்த பிள்ளைகிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு தான் வருவேன்.
அது பஸ் ஏற்றி விடுறதுக்கெல்லாம் வருது. எந்நேரத்துக்கு அங்கே பஸ் வருதுன்னு தெரியல.
எங்கே போய் பஸ் ஏறுற?
நான் விடிய விடிய கூட அங்கேயே படுத்து தூங்கிட்டு கூட நான் எந்திரிச்சு வந்துடுவேன்.
விடிய விடிய நாங்கள் பஸ் ஏறுற வரைக்கும் அங்கேயே இருந்து ரோட்ல கூட படுத்து தூங்கிட்டு வருதோம்.
ஆ சரி.
இந்த பிள்ளை இந்த பிள்ளை இந்த பொண்ணு ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் பிடிக்கல வேண்டான்னு சொன்னதுக்கு
மொத்தத்துல என்னைய பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் வீட்டுக்கு வருமா.
ஆ
நான் போய் நைட்டு ஒம்பது மணிலேருந்து காலையில் ஆறரை வரைக்கும் கிணத்துக்கிட்ட இவங்க இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற கிணத்துக்கிட்ட படுத்து தூங்கிட்டு இருந்தேன்.
அதுக்கு பேசாமல் நீ கிணத்துக்குள்ளேயே கூட தூங்கி இருந்துருக்கலாம்.
ஆமாங்க்கா, அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு.
இந்த இந்த மொக்கவனுது இந்த இது தேவையா?
அப்படியெல்லாம் இருந்து க- கல்யாணம் பண்ணியிருக்கிறேன்.
இல்லை, அப்படித்தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து கொஞ்சமாவது உடம்பு
ஆ.
அக்கா அக்கா சொல்றது கேளுங்க.
தேறி இருக்குதா? அப்படியும் இல்லை.
அக்கா ஒரு நிமிஷம் இருங்க.
அப்பால நல்லா தான் இருந்தேன் கல்யாணம் புதுசுல.
அக்கா மொத மொத நாங்கள் இங்கே வரும்போது பார்த்தீங்களா இல்லையா இந்த பிள்ளையா?
இல்லையே. ஏன்னா நான் பார்க்குற போதெல்லாம் உண்மையில நான் சொல்கிறேன், இந்த அக்கா என்னடான்னு இப்படி சொல்லுதேன்னு நினைப்பேன்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கேட்குறது ரைட்டு தான். நீங்கள் நாங்கள் உடம்பு சரியில்லாமல் இங்கே வரும்போது இந்த பொண்ணு பார்த்தீங்களா இல்லையாப்பா?
அதான் இருபத்தி நாலு மணி நேரம் இப்படியே படுக்கையே தான் படுத்துக்கிட்டே இருக்குமா, இவத்தையே தான் படுத்துக்கிட்டே இருப்பாளா?
இங்கே தானே
நானும் போகலையும் வரக்குலையும் நினச்சிக்குவேன். இந்த பிள்ளைய நான்
தேருமா தேராதா அது அப்படின்ட்டு
அக்கா.
ஆ.
இந்த பொண்ணுக்கு இது ரெண்டாவது வரம், இது ரெண்டாவது ஜென்மம்.
ஜென்மம்.
செத்து பொழிச்சு வந்துருக்குது. வெறும் அரிசி மூட்டை கிலோ தான். அரிசி மூட்டை எத்தனை கிலோ? இருபது கிலோ.
அரிசி மூட்டை கிலோ கூட இருக்காது,
ம்.
அரிசி மூட்டை கிலோ தான் இருபது கிலோ, பதினெட்டு கிலோ.
இருபது கிலோ தான்.
ஆ.
கடைசியாக பதினெட்டு கிலோ தான் இந்த பொண்ணு.
அடப்புள்ள.
இப்போ இப்போ நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இருக்கும்.
சத்தியமா சொல்றேன்.
நாற்பது நாங்கள் எடை போடும்போது நாற்பத்தி ரெண்டு இப்போ.
ம். அந்த அளவுக்கு வீக்கா இருந்திருக்கிறவ.
அந்த வருஷம் ஆ வீக்கா இருக்கு இருந்தேன். அப்புறம் இங்க வந்த வாட்டி நல்லா ஆயிடுச்சு.
ஆனால் வந்து இந்த இந்த சாமிக்கிட்ட கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இந்த வலி.
இப்படியெல்லாம் செத்து பொழைச்சு வந்துருக்கேன். அதே
இப்போ போய் நீங்கள் போய் மனசார உடம்பு தேற மாட்டேங்குது தேற மாட்டேன்னு சொல்கிறீங்களே, முன்ன விட இப்போதாங்க பரவாயில்ல.
அக்கா இப்ப தேர்ல முன்ன விட
அதான் நான் சொல்றேன்.
இன்னும் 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 தேறணும்.
அக்கா இல்ல,
அதாவது செய்வன பிரச்சனையா தான் இருந்திருக்கும்.
அது என்னமோ கண்ணு கண் திருஷ்டி வந்து நான் போன வருஷம்லாம் மாலை போடுறப்ப வயிறு வலியெல்லாம் இல்ல,
ம். வயிற்று வலியில இருந்துச்சா?
அதெல்லாம் இல்லைக்கா.
சும்மா உடம்பு மட்டும்தான் வீக் ஆகி போச்சு.
உடம்பு எந்திரிக்க முடியாம அவ்வளோ அப்படியே படுக்க வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களே.
ம். ஆ. அதான்டா செய்வன பிரச்சனை.
அப்புறம் நாங்கள் ஜாதகம் பார்க்க போய் தான் அங்கேயே இருந்திருந்தா எங்கள் வீட்டில் ஒன்று போயிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. அட சரி சரி.
அப்புறமா தான் தள்ளி இருந்தா எல்லாம் சரியாக போயிரும்னு சொல்லிட்டு அப்புறமா இங்கே தள்ளி வந்தோம். அது ஒரு வருஷம்.
நேரம் சரியில்லைன்னா பின்ன அப்படித்தான்டா. ஒருத்தருக்கு வர பிரச்சனை இன்னொருத்தருக்கு அப்படியே வந்துடுதுன்னு ஐயா.
ஆமாம். அப்புறமா இங்கே தள்ளி வந்த வாட்டி எல்லாமே சரியா போச்சு. என்ன பண்ணுறது, அவங்கவுங்க நேரம். ஆனால் கை அந்த ஊர்லலாம் இருந்தால் உடனே கண் திருஷ்டிக்கா எப்படி தெரியும்?
தள்ளி எதுக்கு கொஞ்சம் தள்ளி இருந்துக்கணும். பிறந்த வீட்டு ஊர்லேயே நம்ம இருக்கவும் கூடாது.
ம் ம்
வந்து தள்ளி வந்துட்டா பிரச்சனையே இல்லை.
இது தனியாக ஒரு ஜிப்பில் போட்டுக்கோ பெட்ஷீட்டு.
இதா சொ
ம் ஏன்னா பெ பெட்ஷீட் நீ நினச்சா எடுப்ப.
சொற்ற வச்சிட்டோம்.
சரி பெட்ஷீட்டுங்க சொட்ரு.
எங்கக்கா இதெல்லாம் பேச சொல்றது வச்சிட்டோம்.
சரி பெட்ஷீட்டு பெட்ஷீட்டு.
மாலைக்கண் நோய் படத்துல கவுண்டமணி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே கண்ணு தெரியாம போனா தம்பிக்கு இப்ப இருந்தே கண்ணு தெரியாம போயிருச்சு. அவ்வளவுதான் பிரச்சனை.
அது இதேதான் பிரச்சனை எல்லாம்.
சாப்பிட்டுருச்சா இல்லையா தம்பி இப்ப?
சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களா?
அதெல்லாம் வந்த உடனே அப்பிருச்சு.
பப்பாளி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
சரி சரி. ஒரு வேளை பசி மயக்கத்துல கூட கண்ணு தெரியாம இருக்கலாம்.
அது
இல்லக்கா அது பேர் மறந்துருச்சு.
அதுதானே.
அதே ஜிப்பு போயிருச்சுன்னு சொல்லி அன்னைக்கு போய் நாங்க வச்சுட்டு வந்தோம்.
ஆ. எவ்வளோ வாங்கினா?
இதா நானூத்தி சில்லற தானே?
ஆ.
ம்
நான் அங்க இளம்பிள்ளையில வாங்கினது.
சரி.
அதே நான் இது எனக்கு
இல்லை ஜிப்பு போடுறதுக்கு மட்டும் தனியாக எவ்வளோ வாங்கினா?
முப்பது ஜிப்பு இதுலயே இருந்துச்சு.
ம்.
நான் இது மட்டும் தான் இருந்துச்சு, இது இல்லை.
அது எப்படி போடுவாங்க? போட்டு காமி ஒரு டைமு.
ஏ இது கூட தெரியாதா?
ஆ.
இல்லை தெ பார்க்கலாம் நீ எப்படின்னு, புத்திசாலியா இல்லை எப்படின்னு பார்க்கலாம்.
எப்படி?
ம்
இப்படித்தான் அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். போடுற போடுற
ஜிப்பு இல்லை, மொதல் ஜிப்பு இல்லை, நீ போடுறதெல்லாம் தெரியும்.
ஆ, ஜிப்பு முதல்ல இழுத்து விடு, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ ஜிப்
என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்னா எங்க வீட்டுக்காரையும் கூட்டிட்டு போயிருக்கணும், மாலை போட வச்சிருக்கணும்.
ஒரு நாள் பச்சை தண்ணி ஊற்றி வச்சிடலாம், கவலைப்படாது. ஆறு படைக்கு மாலை கூட வச்சிடலாம்.
பாத்தியா, உனக்கு போட தெரியல. இன்னும் கொஞ்சம் நீ கீழே சொருகணும் நல்லா. ஆ சொருகி அதை பிடிச்சிக்கிட்டு தான் இழுக்கணும்.
அதான் நான் நான் சொல்லலை உனக்கு போட தெரியாதுன்னு. நீ அப்படியெல்லாம் இழுத்தீன்னா வராது. பொறுமையாக இழுக்கணும். அந்த இடத்துல மட்டும் பொறுமையாக இழுக்கணும். வெடுக்குன்னு இழுத்தீன்னா ஜிப்பு போயிடும். அன்றைக்கி நீ அன்றைக்கி தான் அப்படி இழுத்து தான் பிச்சு புட்ட.
ஏ அதனால இல்ல, ஏன் சொட்டை எடுத்து எடுத்து போட்டுக்குதுக்கா.
சொல்கிறது கே நான் சொல்கிறது கேளு. பொறுமையாக இழுக்கணும் அந்த இடத்துல மட்டும். மீதியெல்லாம் சல்லுன்னு இழுத்துக்க, சல்லுன்னு இறக்க.
ஓகே சரி சரி, அந்த இடத்துல மட்டும் நல்லா இப்படி பண்ணிவிட்டு பொறுமையா.
ஆ ஆ நல்லா நல்லா கீழே அமுத்தி விட்டு அசாமல் ரெண்டு ரெண்டா பக்கம் பிடிச்சிக்கிட்டு அப்புறமா ஜிப்பு இழுக்கணும்.
ம்
கேமரா பார்த்துட்டு. நேற்று என்ன சொன்னீங்க? ஏகண்ணு, நேற்று என்ன சொன்னீங்க?
என்னக்கா? சாயங்காலம் மூணு மணி ஆகி போச்சுக்கா.
எங்க பஸ் வந்து?